Chuchu T V கதை நேரம்.
ChaCha எப்பவும் சாப்பாட்டை வெறுக்கிறவன். காய்கறிகளையோ பழத்தையோ சாப்பிட சொல்லி அவனை சொன்னா ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு இருப்பான். அதோட அவங்க அம்மா ஆரோக்கியமான சாப்பாடை கொடுத்தா எப்பவுமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவான்.
எனக்கு கேரட்ஸும் கீரையும் பிடிக்காது. வேண்டாம், எனக்கு ஆப்பிள்ஸ் தேவையில்லை. எனக்கு வாழைப்பழமும் ஆரஞ்சு பழமும் கூட வேண்டாம்.
ஒரு நாள் மிஸ் டோரத்தி, சாச்சாவோட டீச்சர், அவங்க கிளாஸ் ரூம்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தாங்க.
பசங்களா, நான் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வச்சிருக்கேன். அடுத்த மாசம் நம்மளோட ஸ்கூல்ல ஃபிட்னஸ் டேவை உங்களுக்காக ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம். அதுல நிறைய போட்டிகள் நடக்க இருக்கு. அது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்க அதை முடிச்சீங்கன்னா உங்களுக்கு பரிசுகளும் காத்துட்டு இருக்கு. நாளைக்கே நாம பிராக்டிஸ் ஆரம்பிக்கலாம்.
ஃபிட்னஸ் டேவை நினைச்சு ChaCha ரொம்ப ஆர்வத்தோட இருந்தான். அவன் ஓட்ட பந்தயத்துல கலந்து பரிசை வாங்கணும்னு நினைச்சான்.
நடக்க போற எல்லா போட்டியிலையுமே நான் கலந்துக்க போறேன். அதுவும் மின்னல் வேகத்துல ஓடி பரிசு வாங்க போறேன்.
அதுக்கு மறுநாள் ஃபிட்னஸ் டேக்காக தயார் பண்ண பசங்க எல்லாருக்கும் மிஸ் டோரத்தி பிராக்டிஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க.
Ready, set, go.
சாச்சாவோட நண்பர்கள் ரொம்ப வேகமா ஓடினாங்க. ஆனா சாச்சாவோ சோர்ந்து போயிட்டான். பாவம், அவனால ரொம்ப வேகமா ஓட முடியல.
மத்தவங்க எல்லாம் ரொம்ப வேகமா ஓடுறாங்க. ஏன் நான் ரொம்ப சோர்வா இருக்கேன்? ஏன் அவங்கள மாதிரி என்னால வேகமா ஓட முடியல?
ChaCha ரொம்ப சோகமா ஆயிட்டான். ஏன்னா மத்த பசங்களை விட இவன் ரொம்ப சோர்வா இருக்கானேங்கிறத உணர்ந்தான். மரத்து நிழல்ல அவன் ரொம்ப அமைதியா உட்கார்ந்திருந்தான்.
மிஸ் டோரத்தி சாச்சா அமைதியா உட்கார்ந்திருக்கிறத கவனிச்சாங்க.
சாச்சா, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி உன்னால வேகமா ஓட முடியலன்னு நீ ரொம்ப சோகமா இருக்கியா?
ஆமா மிஸ் டோரத்தி, என்னால வேகமா ஓட முடியல, அதான் கவலையா இருக்கு.
சாச்சா, நீ வேகமா ஓடணும்னு ஆசைப்பட்டனா அதுக்கு நீ உன்னோட உடம்புல கவனம் செலுத்தணும். ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு பசுமையான காய்கறிகளையும் பழ வகைகளையும் நீ கண்டிப்பா சாப்பிடணும்.
ஒரு தடவை நீ சாப்பிட ஆரம்பிச்சிட்டனா போதும், கண்டிப்பா மற்றவங்கள மாதிரியும் உன்னால வேகமா ஓட முடியும். அது மட்டும் இல்லாம நீ பரிசுகளையும் ஜெயிக்கலாம்.
ஆ, நிஜமாவா மிஸ் டோரத்தி?
ஆமா சாச்சா.
சாச்சா ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு திரும்பி போன உடனே அவங்க அம்மா கிட்ட ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் கேட்டு அவங்கள ரொம்பவே ஆச்சரியப்படுத்திட்டான்.
ஹாய் மாம், நான் இப்ப பழங்களையும் காய்களையும் சாப்பிட விரும்புறேன்.
ஆ, நிஜமாவா சாச்சா?
ஆமா, அதெல்லாம் சாப்பிட்டாதான் என்னால ஆரோக்கியமாவும் வேகமாவும் ஓட முடியும்னு மிஸ் டோரத்தி சொன்னாங்க.
டோரத்தி உன்கிட்ட சரியாதான் சொல்லியிருக்காங்க சாச்சா.
சாச்சா பழங்களையும் காய்கறிகளையும் சாப்பிட ஆரம்பிச்சான், எந்த ஒரு முகசுளிப்பும் இல்லாம.
ம், இந்த கேரட்ஸ் ரொம்ப சுவையா இருக்கு. எனக்கு இன்னும் கொஞ்சம் கீரை கிடைக்குமா? என்னோட லஞ்சோட சேர்த்து கொஞ்சம் வாழைப்பழங்களையும் வைங்க. ஆப்பிள்ஸையும் ஆரஞ்சஸையும் கூட வைங்க.
கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சாச்சாவால முன்ன விட ரொம்ப ஃபாஸ்டா ஓட முடியுங்கிறத உணர்ந்தான். அதுவும் சோர்வே ஆகாம.
ஏய்,
ஃபிட்னஸ் டே வரும்போது சாச்சா எல்லா போட்டிகள்லயும் கலந்துக்கிறதுக்கு ஆரோக்கியமாவும் தயாராவும் இருந்தான்.
Ready, set, go.
Chacha பல போட்டிகள்ல முதல் இடத்துக்கு வந்தான். நிறைய பரிசுகளையும் ஜெயிச்சான்.
ஹுரே! இன்னைக்கு நான் தான் ஜெயிச்சேன். எனக்கு ஆரோக்கியமும் நல்ல வேகமும் இருந்ததுனாலதான் இந்த பரிசு எனக்கு கிடைச்சிருக்கு. மிஸ் டோரத்திக்கே ரொம்ப நன்றி. அவங்க தான் என்ன பழ வகைகளையும் காய்கறிகளையும் சாப்பிட சொன்னாங்க. அதுதான் என்ன ஆரோக்கியமா ஆக்குச்சு. ரொம்ப நன்றி மிஸ் டோரத்தி, நன்றி.
ஒரு நல்ல பாடத்தை சாச்சாவுக்கு மிஸ் டோரத்தி சொல்லி கொடுத்திருக்காங்க. பசுமையான காய்கறிகளையும் பழ வகைகளையும் சாப்பிடுறதுனால ஆரோக்கியமா இருக்கலாங்கிறத அவங்க புரிய வச்சாங்க.
ஒரு நாள் காலையில சாச்சா எழுந்து வீட்டுக்கு வெளியே வந்தான். சுத்தமான ஆரோக்கியமான காற்றை சுவாசிச்சு அந்த நாளை துவங்க ஆசைப்பட்டான்.
ஆ
சாச்சா நகரம் முழுக்க அசுத்தமா இருக்கிறத கவனிச்சு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டான். ஏன்னா குப்பைகள் செதறி கடந்தது. ஒரு ஆள் நாய்க்குட்டிய கூட்டிட்டு நடக்கிறத சாச்சா கவனிச்சான். அவர் கையில வச்சிருந்த கப்ப தெருவுல போடுறத அவன் கவனிச்சான். அந்த தெருவுல குப்பை தொட்டி இருந்தும் அதை அவர் பயன்படுத்தல.
ஆ
அங்க இருந்த நிறைய மக்கள் தன்னோட நகரத்தை அசுத்தமா தான் வச்சிருந்தாங்க. அதனால அங்க வர காத்து கூட அசுத்தமா தான் வந்தது. இத பார்த்த சாச்சா சோர்ந்து போய் கொஞ்ச நேரத்திலேயே அசந்து நல்லா தூங்கிட்டான்.
ஆ
சாச்சா தூங்கினதும் அவன் கனவுல ஒரு சூப்பர் ஹீரோ வந்தான். அந்த சூப்பர் ஹீரோ கையில ஒரு மந்திரக்கோல் இருந்தது. அத அவன் பயன்படுத்துற இடம் முழுக்க பசுமையாவும் ரொம்ப சுத்தமாவும் மாறிடுது. உடனடியா வீசுற காற்று கூட தூய்மையா மாறிடுது. அங்க வாழ்ற எல்லா மக்களும் உற்சாகமாவும் ஆரோக்கியமாவும் அதோட சந்தோஷமாவும் வாழ்ந்தாங்க. கனவுல அந்த நகரம் முழுக்க சுத்தமாவும் அழகாவும் இருக்கிறத பார்த்து சாச்சா தூக்கத்திலேயே சிரிக்க ஆரம்பிச்சான். ஆனா தூங்கி எழுந்த சாச்சா தான் நகரம் இன்னும் சுத்தமாகல, அசுத்தமாதான் இருக்குங்கிறத கவனிச்சு மறுபடியும் ரொம்ப சோகமாயிட்டான்.
ஆ
நகரம் முழுக்க அசுத்தமா இருக்கிறதுனாலதான் சாச்சா ரொம்ப சோகமா இருக்காங்கிறது சூச்சுக்கு தெரிஞ்சது.
இது எல்லாமே மாறணும்னா அதுக்கு முதல்ல நாம மாறணும்.
சூச்சு தன்னோட நகரத்தை பசுமையாவும் சுத்தமாவும் ஆரோக்கியமாவும் மாத்தி சாச்சாவுக்கு காட்டணும்னு முடிவு பண்ணா. சுத்தமான காற்று கிடைக்கணும்னா நாம தான் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும்னு யோசிச்சா. சூச்சு குட்டி குட்டி செடிகளை தோட்டம் முழுக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டா. அதை எடுத்துக்கிட்டும் வந்தா. அந்த நேரத்துல சீக்காவும் சீக்குவும் விளையாடுறதுக்காக அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க.
ஹாய். ஹாய்.
சூச்சு செடி நட்டு வைக்கிறது இவங்க ரெண்டு பேரும் பார்த்த உடனே அவங்களும் செடியை நட்டு வைக்கணும்னு முடிவு பண்ணாங்க.
சூச்சு, சீக்கா, சீக்கு இவங்க மூணு பேரும் சேர்ந்து அசுத்தமா இருக்கிற இடத்த சுத்தம் பண்றத பார்த்த உடனே பக்கத்து வீட்டுக்காரவங்களும் இவங்களோட சேர்ந்து அவங்கள சுத்தி இருக்கிற இடத்த சுத்தமாவும் பசுமையாவும் வச்சுக்க ஆசைப்பட்டாங்க. மக்கள் எல்லாருமே கீழே கிடந்த குப்பைகளை கூட எடுத்து பக்கத்துல இருக்கிற குப்பை தொட்டியில போட்டாங்க. குறைஞ்ச நேரத்திலேயே அசுத்தமா இருந்த நகரம் முழுக்க சுத்தமா மாறிடுச்சு. சோர்ந்து போய் மறுபடியும் தூங்கிட்டு இருந்த சாச்சா எழுந்து பார்த்தான்.
ஓ
அவனை சுத்தி இருக்கிற இடங்கள் எல்லாமே பசுமையாவும் சுத்தமாவும் ஆரோக்கியமா இருக்கிறத பார்த்து சாச்சா ரொம்பவே சந்தோஷப்பட்டான்.
ஹோரே!
சூச்சுவும் அவளோட ஃப்ரெண்ட்ஸும் செடிகளை நட்டு வச்ச மாதிரி அவனும் செடிகள் நடணும்னு ஆசைப்பட்டான். அவனுக்கும் இடங்கள் சுத்தமாவும் பசுமையாவும் இருக்கணுங்கிறது ஆசை. அந்த நேரத்துல கையில மந்திர கோலோட சாச்சாவோட கனவுல வந்த அந்த சூப்பர் ஹீரோ நிஜத்திலையும் தோன்றினான்.
Hello.
Thank you super hero. ஆனா நீங்க இப்போதைக்கு எங்களுக்கு தேவையில்ல. நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் இந்த நகரத்தை கிளீன் ஆக்கிட்டோம். எங்களோட முயற்சியாலேயே நாங்க எங்க இடத்துல நிறைய செடிகளை நட்டு வச்சிருக்கோம். இது மூலமா சுத்தமான காத்து எங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இப்போ நாங்களே எங்களை குட்டி சூப்பர் ஹீரோஸா ஆக்கிக்கிட்டோம்.
ஆ.
சாச்சா சரியாதான் சொல்லிருக்கான். எல்லா பசங்களும் சேர்ந்து நகரத்தை சுத்தமாவும் பசுமையாவும் மாத்திட்டாங்க. அவங்களே பாக்குறதுக்கு ஒரு சூப்பர் ஹீரோஸ் மாதிரி தெரிய ஆரம்பிச்சாங்க.